தம்பி ஆ காசு கொடுப்பா டீ வேணா வாங்கி தரேன் சாப்பிடுறீங்களா டீ வேணா காசா கொடுப்பா அண்ணே இதெல்லாம் எல்லாம் சாப்பாடு பஞ்சம் இருக்கா எவ்வளவு ஒரு புண்ணியமா போட்டுருவான் ஏதாவது சரக்கு கடிக்கா கேக்குறேன் இன்னைக்கு பண்ணி குடிச்சு பணம் கட்டணும் சொல்லல இந்த இதுல நூத்தி பத்து ரூபாய் இருக்கு தாத்தா நூத்தம்பது ரூபாய் வேணும் தாத்தா இன்னும் காசு வேணுமா சரிமா நாளைக்கு கொடுக்குறேன்னு பாத்தியாட்ட சொல்லி பாருமா இல்ல தாத்தா இன்னைக்குதான் கடைசி நாள் இன்னைக்கே புறா காசையும் கட்டணும் இல்லன்னா வெளியில அனுப்பிடுவேன் சொல்லிருக்காங்க இதுக்குதான் நானும் கூட வரேன்னு சொன்னேன் நானும் வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் காசு இங்க வாமா வாமா கடிச்சிருக்கோம் என்ன கண்ணு இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்ட கடைசி நாள் தாத்தா நூத்தி பத்து ரூபாய்தான் வச்சிருக்காரு